கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையத்தில் மாவட்ட தலைவர் ஜே ஜெயமூர்த்தி தலைமையில் Meivazhi Makkal Iyakkam மெய்வழி சட்ட மையத்தின் முதலாவது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் நிறுவன தலைவர் வேதம் ஆர் சந்திரபோஸ் கலந்து கொண்டார். மேலும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு மாநாட்டை தீர்மானங்களை முன்
கொடுத்தாங்க அப்படின்றது என்ன செய்யணும், தெரியணும். இன்னைக்கு நம்ம தலைவர் வந்து சாதாரணமா இருக்கலாம். இன்னைக்கு எந்த கட்சியில உள்ளவங்க கார் இல்லாம இருக்காங்க சொல்லுங்க பாப்போம். கார் இல்லாம யார் இருக்காங்க? யாருமே கிடையாது. கார்ல போனாதான் பந்தா, கார்ல போனாதான் கட்சிக்காரன், கார்ல போனாதான் தலைவர் அப்படின்ற ஒரு அமைப்பை கட்டமைப்பை வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் எங்க தலைவர் வந்து இன்னும் பெரிய போராட்டத்தை அறிவிக்கணும். இன்னைக்கு நம்ம இது என்ன இடம், வடங்கண்ணந்தல்ல வந்து இன்னைக்கு ஒரு 100 பேர் மட்டும் இருக்கும். அடுத்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல, அடுத்த ஒரு போராட்டத்துல இந்த இடத்துல நிக்க கூடாத அளவுக்கு வந்து மக்கள் வந்து இருக்கணும். மெய்வழி சட்ட மையம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் முன்னாடி வந்து எடுத்து செய்வோன்றதுல நான் வந்து உறுதியா கூறிக்கிறேன். சரிங்களா?
இதில் அதிகமாக வந்து பேருந்து, தனியார் பள்ளி பேருந்து அடிக்கடி விபத்து ஏற்பட்டுட்டு இருக்கு. மாசத்துல 2 முறையாச்சும் நீங்க பேப்பரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். குழந்தைங்க போய்கிட்டே இருக்க தவறி விழுந்துருது, ஆக்சிடென்ட் ஆயிடுது, வளைவில் போனால் வளைவில் சாஞ்சிடுது. இதே தான் பார்த்துக்கிட்டு இருங்க. பச்சையில குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, படிக்க போறது ஒன்றும் தெரியாத ஒரு பிள்ளைங்க. இந்த அரசு அந்த பள்ளிக்கூடத்தோட வாகனத்தையும் ஓட்டுநர், நடத்துனர் இவங்களெல்லாம் வந்து சரியான முறையில் கண்காணிக்க ஒரு குழு ஒன்று இந்த மாவட்ட அரசு போடணும். அப்படி இல்லைன்னா பள்ளிக்கூடத்தில் இந்த வாகனத்துக்குன்னு ஒரு சிறப்பு ஆசிரியரை உருவாக்குங்க. உங்கள்கிட்ட எல்கேஜி யூகேஜிக்கு வந்தாவே இருக்கிற ஊட்டை காட்டை எல்லாம் எந்த பேங்க்ல அடமானம் வச்சு எவன்கிட்ட ஃபைனான்ஸ்.
குமார் அவர்கள். அடுத்தபடியாக கோவை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர், மாநில மாணவர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சிவன் பாபு அவர்களே. சிவன் பாபு அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நலிந்த சமூக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறார். அவருடைய உடன் பிறந்த அக்கா சகோதரி அவர்கள் மருத்துவராக இன்று கோவை மாவட்ட அரசு மருத்துவமனையிலே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரையும் நமது திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான சகோதரர் சுபாஷ் சந்திரபோஸ், தொடர்ந்து பட்டியல் பழங்குடி மக்களுக்கான பல்வேறு போராட்டங்களை எனக்கு முன்பாகவே நடத்தியவர், அவர்களையும் நம்முடைய கோவை மாவட்ட தலைவர் பாசமிகு சகோதரி வழக்கறிஞர் சோபா அவர்களுக்கும், அம்மா அவர்கள் எங்கள் இயக்கத்திலே மூத்த உறுப்பினர், ஒரு பெண் ஆளுமை, கடந்த மாதம் திருப்பூரிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மெய்வழி மக்கள் இயக்கம் சட்ட மையத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற மாவட்ட மாநாட்டிற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதல் தீர்மானமாக கல்வராயன் மலையில் உள்ள கோமிகானியை தூர்வாரி அருகில் உள்ள சிறுவர் பூங்காவை சரி செய்யும்படி மாவட்ட நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். ரெண்டாவது கோட்டரசு அருகே உள்ள போகரின மக்களின் பிரச்சனை, அதாவது வழிப்பாதையை சரி பண்ணவும், சரி பண்ணிவிட்டு அந்த மக்களுக்கு உண்டான பாதையை சரி பண்ணி கொடுக்கணும். பரிகம் ஊராட்சியில் உள்ள சிமெண்ட் சாலை ஒரே ஒரு தெருவில் மட்டும் இன்னும் போடலை, அந்த ஒரு தெரு சிமெண்ட் சாலையை மட்டும் சரியாக போட்டு சரி பண்ணி கொடுக்கணும். சின்னசேலம் அருகே உள்ள அம்மையகரம் கிராமத்தில் உள்ள 30 ஆண்டுகளாக இழுபறி கொண்டு இருக்கும் குடிமனை பட்டா பிரச்சனையை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு சரி செய்து அந்த மக்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை சரி செய்து கொடுக்க வேண்டும். தென் செருவலூரில் உள்ள ராஜாமணி அவர்களை வன்முறை தாக்குதலில் ஈடுபட்ட அந்த ஊரில் உள்ள ஒரு சில சமூக விரோதிகளை காவல்துறையினர் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது அவருக்கு பிரச்சனை வந்துட்டு 16 பேர் 20 பேர் ஒன்று கூடி ஒரு மனிதனை அடித்து ஏகப்பட்ட சேதாரங்களை உருவாக்கி 20 பேர் மேலே கேஸ் கொடுத்ததில் 3 பேர் மட்டும்தான் கைது பண்ணிருக்கிறாங்க. மீதி பேர் என்ன ஆச்சுன்னு இதுவரையும் மாவட்ட நிர்வாகம் எதுவுமே சொல்ல கிடையாது. அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். 17வது வார்டு, அதாவது வடக்கனந்தல் பேரூராட்சியில் 17வது வார்டு அக்கராப்பாளையத்தில் குடிநீர் சரியா இல்லை. சிமெண்ட் சாலையை அமைத்து அந்த சாலையில் வந்து வடிகால் வந்து இன்றைக்கி காலையில் போட்டுட்டு நாளையெல்லாம் பேர்ந்துருச்சு. அதை சரி செய்ய சொல்லி பல முறை மனு கொடுத்து இதுவரையும் அந்த வடக்கனந்தல் பேரூராட்சி நிர்வாகம் சரி செய்யவில்லை. 20 வருடங்களாக கச்சிராப்பாளையம் கூட்டுறவு கோமி சர்க்கரை ஆலையில் தினக்கூலியாக சேர்ந்து 20 வருடம் உழைத்து கொண்டிருக்கும் தினக்கூலி தோழர்களுக்கு நிரந்தர பணி வேண்டும் என்று Meivazhi Makkal Iyakkam சட்ட மையத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த மாநாட்டோட கோரிக்கையை உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் உடனே சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் Meivazhi Makkal Iyakkam சட்ட மையத்தின் சார்பாக அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்ல இருப்பதால் உடனடியாக சரி பண்ணி கொடுக்கணும். எமது கள்ளக்குறிச்சி மாவட்ட மாநாட்டில் மாவட்ட நிர்வாகம் மாநிலத்திலிருந்து வந்து கொண்டிருக்கும் வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம் நகர ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மெய்வழி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.